அன்று திருக்கடையூரில் அன்னையிடம் பேசிக் கொண்டிருந்த அபிராமி பட்டர் மன்னரிடம் திதியை மாற்றி சொன்னதனால் அபிராமி பட்டரின் விதி முடிந்தது என்றனர். ஆனால் அன்னை நிலவாய் வந்து விதியை மாற்றிய ஆலயம். அபிராமி அந்தாதியின் ஏழாவது பாடலை பார்ப்போம். மலையென வரும் துன்பம் பனியென நீங்க.
ததியுருமத்திற் சுழலுமென் ஆவி தளர்விலதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுருவேணி மகிழ்நானும் மாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்தூரான சுந்தரியே.
ததியொரு மத்தின் சுழலும் என் ஆவி தளர்விலது ஓர் கதியொரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியொரு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியொரு சேவடியாய் சிந்தூரான சுந்தரியே. விளக்கம்: தாமரை மலரில் உதித்தவனும் கலைமகளின் கொழுநனும் ஆகிய பிரம்மனும் திருமாலும் வணங்கிப் போற்றுகின்ற சிவந்த பாதங்களையுடைய செந்தூர திலகம் கொண்டு விளங்கும் பேரழகானவளே, தயிரை கடையும் மத்து போன்று உலகில் பிறப்பு இறப்பு என்று சுழன்று வருந்தாமல் என் உயிர் நல்லதொரு மோட்ச கதியையுடைய அருட்புரிவாயாக. நமக்கு வரும் எப்பேற்பட்ட துன்பமாக இருந்தாலும் அன்னை அபிராமியை சரணடைந்தால் மலை போல் இருக்கும் துன்பம் பனி போல் நீக்குவாள். திருக்கடையூரில் அருள் புரியும் அன்னை அபிராமி.